ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழும் காலங்களில் செய்யக்கூடிய தவறினால் நம்மளுடைய பிறப்பு என்பது வந்து தீர்மானிக்கப்படுகின்றது. அது வந்து மானிட பிறப்பா இல்லை எப்படியாப்பட்ட பிறப்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. அதில் நம்ம ஒரு சில தவறுகள் செய்யறதுனால அதில் என்ன பிறவி கிடைக்கும் அப்படின்ட்டு திருமூலர் வந்து சொல்லியிருக்காரு. கொன்றிலாரை கொல்லச் சொல்லி தூண்டினார், தின்றிலாரை தினச் சொல்லி தேண்டித்தார், பன்றியாய் படியிற் கிடந்து ஏழு நரகு ஒன்றுவார் அரண் ஆணையது உண்மையே. இதனுடைய அர்த்தம் பொருள் என்பது என்ன அப்படின்னா, உயிர் கொலை செய்யாம இருப்பவர்களை கொலை செய்யும்படி தூண்டுபவர்களும், மாமிசம் உண்ணாதவர்களை உண்ணச் சொல்லி வற்புறுத்துறவர்களும் இந்த பூமியில் ஏழு பிறவிகளும் பன்றியாய் பிறந்து நரக வேதனையை அனுபவிப்பார். இது இறைவன் இட்ட ஆணையாகும், இது உண்மையே என்று திருமூலர் மிகவும் அழுத்தமாக கூறுகிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல சித்தர் பெருமக்களுடைய மெய்ஞானம், அதாவது இறைவன் அடைந்தவர்கள், இறைவழியில் இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய முன்னோர்களுடைய அந்த வரலாறுலாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது போல பல சூட்சமமான விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. உண்மையான விஷயங்கள்லாம் நம்ம என்னென்ன பாவம் செய்கிறோம் அதற்கு உண்டான வினைகள் நமக்கு எப்படி எப்படி வரும் அப்படின்னு நம்ம சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாமல் பிறப்பாங்க, காது கேட்காம பிறப்பாங்க. அவங்கவுங்க செய்யக்கூடிய கர்மா டிவைட் ஆகி பிறக்கும். அது சில நாயாக பிறக்கக்கூடியது வந்து மிருகங்களாக பிறக்கக்கூடியது, இது எல்லாமே வந்து கர்மாவை டிவைட் பண்ணி பிறக்கக்கூடியதான். இது அனைத்துமே நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போது நம்ம வந்து இந்த காலத்தில் இப்போ வாழக்கூடிய காலத்தில் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா, அடுத்த ஜென்மத்திற்கு உண்டான தலையெழுத்தை நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் எழுதிட்டு உட்காந்துருக்கிறோம். அடுத்த ஜென்மத்துக்கு வந்து நம்ம வந்து எப்படியா பிறக்கணும், எப்படி வாழணும் அப்படின்பதற்கு இந்த ஜென்மத்தில் உட்காந்து என்ன பண்றோம், எழுதி கொண்டு இருக்கின்றோம். நம்மளுடைய தலையெழுத்தை நாமே எழுதி கொண்டு இருக்கின்றோம். இப்போ இங்க வந்து விதைக்கிறோம். அதை வந்து எங்க இங்க விதைச்சதை என்னைக்காவது ஒரு நாள், இன்னைக்கோ நாளைக்கோ அல்லது அடுத்த வருஷமோ அல்லது வந்து அடுத்த ஜென்மமோ அது இல்லை அதுக்கும் அடுத்த ஜென்மமோ கண்டிப்பாக அனுபவிப்போம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து நல்வழியில் உண்மையான இறைவழியில் செல்லுங்கள். மெய்யியல், மெய் என்றால் உண்மை என்று அர்த்தம், உண்மை என்று பொருள். உண்மை என்றால் இறைவன் என்று பொருள். இறைவழியில் உண்மையான வழியில் சென்று இந்த பிறப்பு இறப்பு என்கின்ற சுழற்சியை அறுத்து இறைவனிடம் இரண்டர கலந்து விடுங்கள். ஓம் நம சிவாய நம.